தரத்துக்கு வைக்கோ தலைவரான தரத்துக்கு தொண்டக்காரை வைக்கோ நேர்மையை திகர வைக்கோ குடும்ப தலைவர் வைத்தோ குடும்ப தலைவர் வைப்போம் குடும்ப தலைவர் வைத்தோ மறுபலர் நாயகன் வைக்கோ மக்கள் தலைவர் வைப்போம் மக்கள் தலைவர் வைக்கோ நேர்மையை திகர வைக்கோ நேர்மையை திகர வைக்கோ

மர்மர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் விழா மாநாட்டை மறைக்கோட்டை நகராம் திருச்சி மாநகரில் காவிரி ஆற்றங்கரையில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று மிக பிரமாண்டமான மாநாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஜூன் முப்பது ஜூலை ஒன்று முதல் நாள் தொடங்கிய ஊர்வலம் மறுநாள் காலை வரை நிறைவு பெற்ற அந்த சரித்திர பிரசித்தி பெற்ற மாநாட்டை மீண்டும் நினைவூட்டுவதை போல ரிபீட் இட் செல் அதே போல தமிழகம் எங்கும் மிகுந்த ஆர்வத்தோடு இன்று பேசுகிற கூட்டம் ஏழாவது கூட்டம் இருபத்தி ஒன்றாம் தேதி திருவான்மையுரினே எட்டாவது கூட்டம் ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு பொருளை எடுத்து தமிழக வாழ்வாதாரங்களில் நானும் என் சகாக்களும் மறுமறிச்சி திமுகவும் எப்படி பாடுபட்டோ உண்ணாவிரதம் மறியல் நடைபயணம் உள்ளிட்ட போராட்டங்கள் நீதிமன்றத்திலே போராட்டங்கள் இவற்றையெல்லாம் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது என்பதால் அதை நினைவூட்டி கடந்த கால போராட்டங்களையும் இன்றைய நிலையும் எதிர்காலத்திலே என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நான் நடத்திய கூட்டங்கள் நான் எதிர்பாராத அளவுக்கு மிக வெற்றிகரமாக அமைந்தன ஒவ்வொரு கூட்டத்திலும் பல்லாயிரக்கணக்கான பேர் அவர்களாக கை காசை செலவழித்துக் கொண்டு வந்து சிறப்பு சிறப்பு செய்தார்கள் ஆகவே அந்த வகையில் தான் இன்றைக்கு சூலூர் கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன் இங்கே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் அவர்களின் சகாக்களும் கடந்த ஆண்டு நிறைந்த போராட்டத்தை நடத்திய காரணத்தால் இப்பொழுது தூத்து கோயம்புத்தூரிலிருந்து நாகர்கோவிலுக்கும் காரைக்கால் திருச்சிக்கு பாலக்காட்டிலிருந்து திருச்சிக்கும் செல்லுகின்ற பயணிகள் துரித வண்டி துரித தொடர் வண்டி கோயில் சிங்காநல்லூரில் ரயில்வே நிலையத்தில் நின்று போக வேண்டும் என்ற அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு நேற்று முதலாக இன்று காலை முதல் அந்த தொடர் வண்டிகள் நின்று போகும் என்பது பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தொழிலாளர்களுக்கு மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற வகையில் தோழர்கள் அதை குறித்து மகிழ்ச்சியோடு இன்றைக்கு கொண்டாடுகிறார்கள் தமிழகத்தினுடைய வாழ்வாதாரங்களுக்கு இன்னும் ஒரு சில இடங்களில் ஆபத்து வருகிற காரணத்தால் மீண்டும் அதற்கான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் இப்பொழுது முக்கியமாக நான் கூற விரும்புவது உலகின் பல பாகங்களில் கடந்த காலங்களில் பெரும் அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன ஆனால் பாலஸ்தீனத்தில் காசா பகுதியில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் பேர் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் முப்படைகளால் கொல்லப்பட்டு விட்டார்கள் அதை போல மேலும் ஒரு லட்சத்துக்கு பத்தாயிரம் பேர் படுகாயமுற்று இருக்கிறார்கள் இஸ்ரேல் நான்கு நாட்களுக்கு முன்னால் சொல்லியிருக்கிறது இருக்கிறது முழுமையாக கபலீகரம் செய்து நாங்கள் எங்களுடைய நகான்களுக்குள்ளே கொண்டு வந்து விடுவோம் என்று சொல்லிவிட்டு ஆக இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் பசியும் பட்டினியுமாக உணவு பண்டங்கள் கிடைக்காமல் அதே நேரத்தில் தாக்குதலில் வழியாகியும் நம் கண் கண்முன்னாலேயே ஒரு இனப்படுகொலை பலஸ்தீனிய இனப்படுகொலை இஸ்ரேல் அரசால் ராணுவத்தால் நடத்தப்பட்டு வருவதற்கு கண்டனம் தெரிவிப்பது மட்டுமல்ல பண்டித ஜவஹர்லால் நேரு காலத்திலேயே பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து அதன் பின்னர் டெல்லியிலே அவர்களுக்கு தூதராலயம் அமைத்து கொடுத்த இந்திய அரசு இந்த கட்டத்தில் இஸ்ரேலுக்கு கடுமையான கண்டனமும் எச்சரிக்கையும் செய்ய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் அனாதைகள் அல்ல ஈழத்திலே தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதைப் போல இன்றைக்கு காசாவிலே இருக்கக்கூடிய பலஸ்தீன மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள் அதை கண்டித்து தடுத்து நிறுத்த தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அது எடுக்கப்படவில்லை பாலஸ்தீனத்தை முழுமையான சுதந்திரம் பெற்ற அரசாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லி ஐரா சபையினுடைய பொதுக்குழுவிலே அதை இந்திய அரசு வலியுறுத்த வேண்டும் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு நல்ல நண்பர் இதே விமான நிலையத்திற்கு அன்றைய தலைமை அமைச்சர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் வந்தபோது பெரும் கூட்டம் அவரை பார்த்து பேச விரும்பியது ஆனால் அவர்கள் தடுக்கப்பட்டிருந்தார்கள் லாபியிலே இருந்த அடல்ஜி அவர்களிடம் அன்பு சகோதரர் பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னதை நானும் வலியுறுத்தினேன் கோவை மக்கள் உங்களை பார்க்க விரும்புகிறார்கள் பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறார்கள் என்று சொன்னவுடன் தாராளமாக நான் அவர்களை சந்திக்கிறேன் என்று வந்து சந்தித்தார் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் அப்பொழுது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பாரதிய ஜனதா கட்சியோடும் மர்மலர்ச்சி திமுக தோழமை கொண்டிருந்த அந்த காலத்தில் இங்கே பெரும் குண்டுவெடிப்பு நடைபெற்று எண்ணற்றவர்கள் மடிந்து பலர் படுகாயமுற்று மருத்துவமனைகளிலே இருந்து கோவை மாநகரமே ஸ்தம்பித்து அச்சத்திலே போய் இருந்த நேரத்தில் எவரும் பிரச்சாரத்துக்கு வராமல் வெறிச்சோடி கிடந்த கோவை வீதிகளில் நான் விருதுநகரிலிருந்து புறப்பட்டு வந்து என்னோடு பிரச்சார வேதிகள் ரெண்டு மற்றும் தொண்டர் படையினரோடு வந்து நேரடியாக காலத்துக்கு வந்து முதல் பொதுக்கூட்டத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே பேசுகிற போது அதற்கு பின்னர் தான் அவர் வேக வேகமாக நான் பேசி முடித்த பிறகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பங்கேற்றார்கள் மூன்று நாட்கள் இந்த கோவை இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் நான் மூன்று நாட்கள் திறந்த வேலையிலேயே பிரச்சாரம் செய்தேன் கோட்டைமேட்டுக்கு போகிற போது போலீசார் டிஐஜியும் எஸ்பியும் நீங்கள் போகக்கூடாது பதட்டமாக இருக்கிறது கோட்டைமேடு ஆகவே கல்வீச்சு நடக்கும் கலவரம் நடக்கும் நீங்கள் அங்கே பேச போகக்கூடாது மற்ற இடங்களுக்கு செல்லுங்கள் என்ற போது நானே பேச அஞ்சிக் கொண்டு போய்விட்டேன் என்று சொன்னால் பிரச்சாரத்தை எப்படி நடத்துவது நான் திறந்த வேலையிலேயே வருவேன் வருகிற கல்விச்சு தாராளமாக வரட்டும் எனக்கு முன்வைத்தின் வைத்து பழக்கம் இல்லை என்று கோட்டை வாசலிலே பெருமளவு ஆயிரமாயிரம் இஸ்லாமிய மக்களும் நிறைந்து நின்று எனக்கு மலர் மாலைகளும் கைத்தறி ஆடைகளும் அணிவித்த அந்த நேரத்திலும் வேட்பாளரை சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் அங்கே பிரச்சாரம் செய்துவிட்டு மூன்று நாட்களும் தொடர்ந்து கோவை தொகுதியிலே பிரச்சாரம் கணேசன் பிஜேபியுடைய அதை போலவே கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் அனைவருமே அன்று எனக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்து அதன் நினைவுக்கு வருகிறது நல்ல வாக்குகள் வித்தியாசத்திலே சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார் மும்பை ஆளுநராக சிறப்பாக பணியாற்றி அவர் அடுத்து நாகாலாந்துக்கு ஒருவேளை ஆளுநராக போகக்கூடும் என்று நாட்களுக்கு முன்னால் ஆருடமாக யூகம் தெரிவித்த போது அவர்கள் இந்திய நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராக வைஸ் பிரசிட் ஆஃப் இந்தியா அவர்தான் ராஜ்யசபாவுக்கும் சேர்மன் வைஸ் பிரசிடன்ட் தான் மாநிலங்களவைக்கும் அவை தலைவர் அந்த நமது தாய் தாய் தமிழகத்தை சேர்ந்தவரும் நிறைந்த கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு பிரதிநிதி போல இங்கே இருந்து அரசியல் நடத்திய அவர் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருப்பதற்கு பொறுப்பேற்க இருப்பதற்கு எங்கள் மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்களை மர்மலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் ராஜ்யசபையையும் அவை தலைவராக இருந்து சிறப்பாக நடத்துவதற்கு வாழ்த்து சொல்லுகிறேன் துணை குடியரசுத் தலைவர் ஒருவேளை அடுத்த கட்டத்தில் குடியரசுத் தலைவராக கூட ஆகக்கூடும் எனவே கட்சி எல்லைகளை கடந்து நம் தாய் தமிழகத்தினுடைய ஒரு தமிழர் நல்ல பண்பாளர் கட்சி எல்லைகளை கடந்த அனைவரையும் வகிக்கக்கூடிய சிபிஆர் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்க இருப்பதை உணர்ந்து எங்கள் வாழ்த்துக்களை பாராட்டுக்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் சொல்லு மாநிலங்களில் பீகாரில் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை தேர்தல் ஆணையம் சமாதானம் சொல்கிறது ஒன்றுமே நடக்கவில்லை ராகுல் காந்தி சொல்லுவது உண்மையல்ல என்று சொல்கிறது ஆனால் ஆவணங்களும் எதிர்கட்சி தலைவர்களுடைய இந்தியா கூட்டணி தலைவர்களிடம் கிடைத்திருக்கின்ற ஆவணங்களும் சான்றுகளும் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பற்றியிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை மற்ற மாநிலங்களில் இதே போல பின்பற்றி ஜனநாயகத்தையே கருவறுக்கின்ற வேலையாக வாக்குச்சாவடிகளுக்கு போகிற அந்த வாக்கு சீட்டு ஒன்றுதான் ஜனநாயகத்தை காக்கின்ற ஆயுதம் அது ஒன்றுதான் மக்கள் விருப்பத்தை எந்த அரசு வர வேண்டும் எந்த கட்சி வர வேண்டும் என்று தீர்மானிக்கின்ற துருப்பு சீட்டு அதுவே அடியோடு அகற்றப்பட்டிருக்கிறது என்றால் சுதந்திர இந்திய வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு மோசடி இதுவரை நடந்ததில்லை அதை அதற்கு தீர்வு காண்பதற்காகவே இந்தியா கூட்டணி தலைவர்கள் போராடிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் போராட்டத்தின் விளைவாக நீக்கப்பட்ட வாக்காளர்கள் மீண்டும் வாக்காளர் பட்டியலிலே பெற வேண்டும் என்பதை ஜனநாயகத்தை விரும்புகிற அனைவருடைய கோரிக்கையும் ஆகும் கூட்டணி சார்பில் துணை குடியரசு தலைவருக்கான வேட்பாளர் வந்து அறிவிக்கிறது ஒருபுறம் ஆலோசனை நிலைப்பாடு என்ன நான் மகிழ்ச்சி அடைந்தேன் வாழ்த்து சொன்னேன் இந்தியா கூட்டணி என்ன முடிவு எடுத்து யாரும் எடுத்து போகிறார்கள் இது பற்றி நான் இப்பொழுது யூகமாகவும் சொல்ல முடியாது நண்பர் என்ற முறையில் கட்சியை கடந்து அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அவர் துணை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் கட்சி ஆச்சரியங்களை மறந்து நான் வாழ்த்துகிறேன் அது இந்தியா கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற தமிழகத்திலே தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சிகளும் அவர்கள் ஆலோசித்து முதலமைச்சர் மூலமாக அறிவிக்கின்ற அந்த அறிவிப்பின்படி மறுமரிசி திமுக நடந்து கொள்ளும் இந்த குரல் தான் கோவை விமான நிலையத்தில் கொடுக்கின்ற குரல் தான் ஒரே குரல் இது வேற வேறொரு குரல் இல்ல தமிழர் என்பதற்காக பேரவை கூட அறிக்கை கொடுத்திருக்கு இது குறித்து அமைச்சரவையும் முதலமைச்சரும் நீண்ட நேரம் இது குறித்து ஆலோசனை செய்திருக்கிறார்கள் இப்பொழுது இந்த கோரிக்கைகளும் வந்திருப்பதை பொறுத்து அவர்கள் அரசு தமிழக அரசு என்ன முடிவு எடுக்க போகிறது என்பதை இப்பொழுது நான் யூகமாக சொல்ல முடியாது அதே பணியை திரும்ப செய்யக்கூடாது என்பதில் எனக்கும் முழுக்க முழுக்க உடன்பாடு உண்டு அது குலக்கல்வி திட்டத்தை போல தந்தை செய்கிற வேலையை தான் பிள்ளை செய்ய வேண்டும் என்பது சமூக நீதிக்கே விரோதமானது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் மாநாடு போடுகிறது அவர்களும் மாநாடு போடுகிறார்கள் அதுதான் என் கருத்து நான் லட்சோ லட்சம் மக்கள் அலை கடலான கூட்டங்களை எல்லாம் பார்த்தவர் பல வருடங்களுக்கு முன்ன முப்பது வருடங்களுக்கு முன்ன ஆமா கடற்கரையில் அப்படியே ஒரு கூட்டம் சரித்திருதே நடந்துக்கிட்டு அந்த வருமே கட்சிகள் பயப்படுது நான் சொல்லணும் அவங்க பயப்படாமலே இருக்கலாம் நாராயணன்ன்னார் பயப்படுறாங்க நான் ஏஞ்சலனோ ஒரு டிசைடிங் ஃபேக்டர் தான் டிசைடிங் ஃபேக்டர் என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிற கருத்து எந்த சமூகமாக தான் ஒரு சமூகம்தான் தேர்தலை தீர்மானிக்கும் என்பது இதுவரை வழக்கமாக பார்த்த தேர்தல்களில் அப்படி நடக்கவில்லை அந்த யூகங்கள் எல்லாம் மாறி போயிருக்கிறது